பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதல் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. தொகுதி பங்கீடு தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகமும் எதிர்பார்ப்புகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு கோரியுள்ள நிலையில் இது சம்பந்தமாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாளைய கூட்டத்தில் முடிவு செய்து அதிகாரப்பூர்வமாக கூட்டணி சம்பந்தமாக அறிவிப்பதாக செய்திகள் சொல்லப்பட்டு வருகிறது. தொகுதி பங்கீடு பொறுத்தவரை இரு கட்சிகளின் எதிர்பார்ப்புகளை கேட்டறிந்து விரும்பும் தொகுதிகளை தருவதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி உறுதி என்றும் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தமட்டில் இந்த கூட்டணி நிச்சயமாக அமையும் என்று அரசியல் ஆர்வலர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். இந்த நிலையில் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னமாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் கலந்து கொண்ட எஸ்டிபிஐ மாநாட்டில் சிறுபான்மை மக்களுடைய விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று உறுதியளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னதாகவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்தே தீரும் என்றும் பல்வேறு கட்சிகள் இந்த கூட்டணியில் இடம்பெறும் என்றும் அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் நாடார் மக்களுடைய மாநாட்டில் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பை பெற்றதும் அதன் பின்னர் அந்த மக்களுக்கு அவர்களுடைய பெருமையை நிறைவேற்றும் வகையில் தொகுதிகள் ஒதுக்கி தரப்படும் என்று அறிவித்ததும் வரவேற்புக்குரியது. இந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதல் சுற்று பேச்சுவார்த்தையில் அவர்களுடைய விருப்பங்களை கேட்டறிந்து அதை நிறைவேற்றுவதாகவும் இந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி செய்துவிட்ட நிலையில் இரண்டு கட்சி தலைவர்களும் நிர்வாகிகளோடு கலந்து பேசி நல்ல முடிவை அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது.